ஹைலி விஸ்டம் நிறைந்த மனிதர்கள், அடுத்தவர்களை மிக சரியாக கைடும் பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மாஸ்டர் ஸ்தானத்தில் தான் இருப்பாங்க அந்த மூன்றாம் எண்காரர்களை எப்போதுமே. அந்த அளவுக்கு ரொம்பவும் மதிக்கத்தக்க மனிதர்களாக மட்டுமே தான் உங்களால் வாழ முடியும். சுவாமி விவேகானந்தர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் வரக்கூடியவர் தான். உங்கள் விஷயத்தில் வந்து நீங்கள் எதில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அல்லது எந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஆல்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, devotee nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். மிகுந்த ஏகோபித்த ஆதரவை தந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏன்னா என்னுடைய Gurupeyarchi பலன்கள் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் வந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நேயர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணீங்க. இப்போ நான் ஒரே ஒரு அப்டேட் கொடுத்துக்கிறேன், தயவுசெய்து யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்னால் எல்லாருக்கும் ப்ராக்டிக்கலாக மெசேஜ் அனுப்ப முடியாத சூழ்நிலை அளவுக்கு நிறைய பேர் வந்துட்டீங்க. ஸோ இப்போ அந்த நம்பர் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ நான் கீழே இருக்கிற இன்னொரு புதிய நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். இனிமேல் நம்ம சேனலில் வந்து எண்கணித ரீதியாக நிறைய விஷயங்கள் வரப்போகுது, சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ நம்ம பேச போகிறது வந்து ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, அவரவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் அமைப்பிற்கான குணநலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதில் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும். இதில் ஒவ்வொரு தடவையும் பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு என்னன்னு தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோமே, அது என்ன அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய date of birth for example ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு வச்சுக்குவோம். இதில் இந்த ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவராக காண்பிக்குது. இதிலேயே வந்து பத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, பத்தாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவங்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க. அது எப்படி சொல்கிறோன்னா ரெண்டு ப்ளஸ் எட்டு பத்து வரும், ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். பத்தாம் தேதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்றாம் எண் வரிசைகள் அப்படின்னாலே ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு. இதே போலவே இரண்டாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்கு, மூன்றாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்குன்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இதில் கூட்டு என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எக்ஸாம்பிளில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. அதை கூட்டி வரக்கூடிய தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா வருவது தான் கூட்டுத்தொகை. அது உங்களுடைய விதி என்னன்னு சொல்லுவோம். இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒன்பது. இது இப்போ எல்லாத்தையும் நீங்கள் கூட்டும்போது உங்களுக்கான வேல்யூ என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தாம் எண் தான் வரும். இது நீங்கள் கூட்டி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதை வந்து ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம்னு போட்டிங்கன்னா ஒன்றாம் எண் தான் வரும். ஸோ இந்த ஒன்றாம் எண்ணும் ஒன்றாம் எண்ணும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றாம் எண்ணிற்கான பலன்களை நீங்கள் முழுசாக பார்க்கணும். இதுவே எல்லாருக்குமே பொருந்தாது. ஒரு சில பேருக்கு வந்து பிறந்த தேதியின் கூட்டு எண் வேறு என்ன வருதுன்னு வைங்க. இப்போ இரண்டாம் எண்ணாகோ மூன்றாம் எண்ணாகோ வருதுன்னா அந்த மூன்றாம் எண்ணிற்குரிய பலன்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. குருவுக்குரிய மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட குணநலன்கள் அமைஞ்சிருக்கும்? இது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பிறந்த தேதியின் கூட்டு எண்ணில் உங்களுக்கு மூன்றாம் எண் யாருக்காச்சும் வந்துருந்துச்சுன்னா அவர்களுக்குமே இந்த பலன்கள் பொருந்தும். இந்த பலன்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருக்கலாம். அப்படியே நீங்கள் இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ இந்த தேதியில் பிறந்தவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா இதை நீங்கள் ஒப்பீடு பண்ணி பார்த்து கொள்ளலாம். பொதுவாக மூன்றாம் எண் அப்படிங்கிறத அந்த குருவுக்குரிய ஞானத்தோடு நம்ம வந்து சம்மந்தப்படுத்துவோம். ஹைலி விஸ்டம் நிறைந்த மனிதர்கள், முடிவெடுப்பதில் வல்லவர்கள், அடுத்தவர்களை மிக சரியாக கைடும் பண்ணுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மாஸ்டர் ஸ்தானத்தில் தான் இருப்பாங்க அந்த மூன்றாம் எண்காரர்களை எப்போதுமே. சுவாமி விவேகானந்தர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் வரக்கூடியவர் தான். ஸோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனையும் இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டியோடு அவருடைய வாசகங்களை படிக்கும்போது இருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அவர் கைட் பண்ணியிருப்பார்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ இந்த குருவுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து ஹைலி ஞானம்ங்கிறத நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த ஞானத்திலேயே இன்னொரு ஒரு வகையை வந்து உங்களுக்கு புதிதான விஷயங்களை இன்வென்ட் பண்ணுவது, அதுவும் குறிப்பாக இந்த உலக மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பயன் தரக்கூடிய விஷயத்தை தன்னால் உருவாக்க முடியாதா அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைந்தவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், டெலிஃபோனை கண்டுபிடித்தவர். அவர் வந்து இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்திற்குடைய உட்பட்டவர் தான். அதே போல் டைனமைட்டை கண்டுபிடித்த ஆல்ஃப்ரட் நோபல், அவர் வந்து வேற ஒரு காரணத்துக்காக இது வந்து ஏதாவது ஒரு வகையில் மனித குலத்துக்கு பயன்படும்னு நினச்ச ஒரு விஷயத்தை உருவாக்க போய் அது வந்து நிறைய சச்சரவுகளுக்கும் போராட்டங்களுக்கும் காரணமாக அமைஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போய் இறந்தவர். அந்த அளவுக்கு வந்து இலகிய மனம் படைத்தவர்களை தான் இந்த மூன்றாம் எண் அப்படிங்கிறது உருவாக்கும். அதனாலேயே அவருடைய பேரில் இன்னைக்கு வரைக்கும் அமைதிக்கான பரிசு வழங்கப்படுதுன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் மதிக்கத்தக்க மனிதர்களாக மட்டுமே தான் உங்களால் வாழ முடியும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து சண்டை சச்சரவு நடக்குதுன்னா கூட அதை விலக்கிவிடக்கூடிய மனிதர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்திற்குரியவர்களாக இருப்பார்கள்.
ஆனால் இதில் வந்து நிறைய நேரங்களில் எப்போதுமே சொல்கிறேன், இது மாதிரியான மனிதர்கள் வந்து மிக எளிதாக அடுத்தவர்களால் காயப்பட்டுருவாங்க. அடுத்தவர்களும் இவங்கள தான் டார்கெட் பண்ணி காயப்படுத்துவாங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு மனமுவந்து ஒரு வந்து ஒரு உதவியை செய்கிறீங்கன்னு வைங்க, அதில் ஏதாச்சும் ஒரு சிறு குறை இருந்துச்சுன்னா அதை பூதாகரமாக்கி உங்களை வந்து அவங்க வந்து காயப்படுத்திடுவாங்க. ஆனால் உங் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் முழுக்க வந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்யணுங்கக்கூடியதாக மட்டுமே தான் இருக்கும். நிறைய காலேஜஸ்லேயும் சரி, ஸ்கூல்ஸ்லேயும் சரி, உங்களுக்குன்னு பிடித்த ஒரு வாத்தியார் இருந்திருப்பாங்க இல்லையா, அல்லது டீச்சர் இருந்திருப்பாங்க இல்லையா. இப்போ உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் உங்களால் எடுக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் உடையவர்களாக தான் அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா இவர்கள் வந்து இந்த உலகத்தில் தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். மற்றவர்களை கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஏணி மரமாக இருப்பார்கள். ஆப்ரஹாம் லிங்கன்லாம் அந்த மாதிரி தான். கருப்பின மக்களுக்கான அந்த ஒரு சுதந்திரத்தை முறையாக வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிய ஒரே ஜனாதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி வந்து அவர் உருவாக்கி வச்சிருந்த ஃபவுண்டேஷன்னால தான் அதுக்கு அடுத்து வந்த சந்ததியினரில் பாரக் ஒபாமாங்கிற ஒரு கருப்பின தலைவரே ஜனாதிபதியாக ஆக முடிந்தது. இன்றைக்கி அவர் மட்டும் அதை செய்து வைக்கலைன்னா இன்றைக்கி வரைக்கும் அடிமைப்பட்டு கடந்திருப்பாங்க அந்த கருப்பின மக்கள். ஸோ இது மாதிரியான மிகவும் ஒரு உன்னதமான உள்ளம் படைத்தவர்கள் தான் இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்திற்கு உடையவர்களாக இருக்கிறீங்க. உங்கள் விஷயத்தில் வந்து நீங்கள் எதில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அல்லது எந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஆல்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் உங்களுடைய லைஃப்பை வந்து குரு பகவான் வந்து கொண்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா அளவில் மிகப்பெரிய கிரகம் வந்து குரு. சனி கிரகத்திற்கு அடுத்தபடியாக குரு தான் மிகப்பெரிய கிரகம். அதனாலேயே ஒரு கிரகம் அந்த சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த கால அளவு வந்து குருவுக்கு வந்து ஒன்றிலிருந்து ஒன்றை வருட காலங்களாக இருக்குது. ஏன் ஒன்றரை வருட காலங்கள்னா சில சமயத்தில் வந்து ரெட்ராகிரேட் ஆகும், அதாவது அதிசாரம் இப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் காரணம் வந்து அதனுடைய அளவு வந்து ரொம்ப பெரியது, குருவுடைய அளவு வந்து பெரியது. அது போலவே உங்கள் லைஃப்பில் ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் உங்களுடைய டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறது வந்து ஃபேஸ் ஃபேஸாக தான், லேயர் லேயராக தான் அமைஞ்சிருக்கும். அதை மட்டும் நீங்கள் துரிதப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை வளர்த்து கொள்ளணும். ரொம்பவும் ஸ்லோவாகவே நம்ம லைஃப்பில், அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் பேஸ்டு உலகத்தில் நம்ம அந்த மாதிரி இருந்தோன்னா நம்மளை பழைய பஞ்சாங்கம்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க. ஸோ அந்த ஒரு இடத்திற்கு மட்டும் நீங்கள் வந்து போய் மாட்டிக்காமல், அந்த ஒரு கேட்டகரியில் மாட்டிக்காமல் உங்களுக்கான எஃபர்ட்ஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் துரிதப்படுத்தி செய்ய வேண்டிய ஒரு இடத்துல இருப்பீங்க. அதே போல் ரொம்ப டீப்பாகவும் போய் அடுத்தவங்களை வந்து வழி நடத்துகிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்லதுக்குன்னு சொல்லுவீங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நல்லதுக்குங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கும். ஒரு குருவை போன்று தான் ஒவ்வொரு விஷயமும் செய்வீங்க. பட் அது அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஒரு பர்சன்டேஜ் பாதிப்பை கொடுத்தா கூட மொத்தமாக உங்களை குறை சொல்லிடுவாங்க. ஸோ ரொம்ப டூ மச்சாக அடுத்தவங்களோட லைஃப்பில் வந்து அசோசியேட் ஆகிடக்கூடாது. ஓரளவு தூரத்தில் நின்று தான் வந்து உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களாக மட்டுமே அது தெரியப்படுத்தணும். ஒரு சஜஷனாக மட்டுமே தான் நீங்கள் சொல்லணும். அட்வைஸாக மட்டும் என்றைக்குமே அடுத்தவர்களுக்கு சொல்லிடாதீங்க. அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். ரிவர்ஸில் வந்து உங்களுக்கே அது பாதகமாக முடிந்துவிடும். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்திற்கு உடையவர்கள் மனநலம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பேணி பாதுகாக்கணும். ஸோ மெடிடேஷனுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா ஹைலி சென்சிட்டிவ் பீப்புளாக நீங்கள் இருப்பீங்க. ஒரு சின்ன விஷயம் உங்களை தாக்கினா கூட அதனாலேயே மனம் குழம்பி வருத்தப்பட்டு ஒரு சோகமாக மயமான ஒரு மனிதராக கூட நீங்கள் ஆகிட வாய்ப்புண்டு. அந்த ஒரு இடத்துக்கு அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் இடம் கொடுத்துடாதீங்க. எப்படி ச விவேகானந்தர் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ரோல் மாடலாக இருந்தார், எந்த அளவுக்கு மற்ற இளைஞர்களை வந்து ஊக்கப்படுத்தினாரோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிக்கோள்களை வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு க்ரியேட்டிவான திங்கிங்கை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமல்லாமல் காலம் கடந்தும் உங்களால் மற்றவர்களுக்கும் நிச்சயம் பயன் இருக்கும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லிக்கொள்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன டாப்பிக்கில் எண்கணித ரீதியாக பேசணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் நெக்ஸ்ட்டு பதிவுகளில் வந்து அந்த டாப்பிக்கில் நான் பேசுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.